வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு BJP மாநில செயலாளர் கருப்பு முருகானந்தம் இன்று அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். தற்போது ஜூன் 25ஆம் தேதி இந்தியாவின் கருப்பு தினம் என குறிப்பிட்டார்.
பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரத நாட்டினுடைய வரலாற்றில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது மறக்க முடியாத ஒரு மாதம். ஜூன் மாதம் 25ஆம் தேதி என்பது இந்தியனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டிய ஒரு நாள். இந்திய நாட்டினுடைய கருப்பு நாள் அப்படின்னு சொன்னா இந்த ஜூன் 25ஆம் தேதி தான். இந்திரா காந்தி அவர்கள் இந்த நாட்டில் எமர்ஜென்சியை கொண்டு வந்த நாள். இந்த எமர்ஜென்சியை மக்கள்கிட்ட ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் எல்லாம் சந்திக்கிறோம். எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் எந்த அளவு வாய்க்கிலேயே பேசுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் 1975 ஜூன் 25ஆம் தேதி நள்ளிரவு இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் பறிக்கப்பட்ட நாள், கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்ட நாள். யார் வாக்களித்து அவர்களை தேர்ந்தெடுத்தார்களோ அவர்களையே அடிமையாக்கக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பத்திரிகை சுதந்திரம் முழுக்க முழுக்க முடக்கப்பட்டது. முதல்ல பாதிக்கப்பட்டது யாருன்னு சொன்னா பத்திரிகையாளர்கள், பத்திரிகை சுதந்திரம் தான். அறிமுகப்படுத்தின உடனடியாக அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்னன்னு சொன்னா பத்திரிகையாளர்களை முடக்கிறது தான். உடனடியாக பத்திரிகை அலுவலகங்களுக்கு கொடுக்கப்பட்ட மின்சாரங்கள்லாம் ரத்து செய்யப்பட்டுச்சு. ஏன்னா பத்திரிகைகளை எதுவுமே வெளியிடக்கூடாது, பிரிண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல முதல்ல பாதிக்கப்பட்டது பத்திரிகையாளர்கள். அதுக்கு பிறகு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், எங்களுடைய அமைப்பை சேர்ந்த ஜனசங்கம், RSS போன்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாட்டில் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து தெரிவிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை, பத்திரிகையாளர்களுக்கு உரிமை இல்லை, தொலைக்காட்சிகளுக்கு உரிமை இல்லை. தொலைக்காட்சின்னு சொன்னா அன்னைக்கு வந்து ஒன்று ரேடியோ இல்லைன்னா தூர்தர்ஷன். பத்திரிகையெல்லாம் வந்து இவர்கள் வெளியிடக்கூடிய செய்திகளை அவர்கள்ட்ட வெளியிட்டு அதை அவங்க வந்து அனுமதி கொடுத்தா தான் வெளியிட முடியும். ஒருத்தருக்கு கூட சுதந்திரம் இல்லை இந்த நாட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக கடுமையான ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வந்து மிசா சட்டம் இப்படி பல சட்டங்களை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க, தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஜனசங்கத்தை சேர்ந்த RSS சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. 2 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட 18 மாதங்கள் சிறையில் இருந்தா RSS அமைப்பை சேர்ந்த பத்திரிகையாளர்கள்லாம் வெளியில வந்திருக்காங்க. இப்படி ஒரு கொடுமையான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பல மாநிலங்கள்ல அவருடைய ஆட்சி காலத்துல ஆட்சி கலைப்பு, அதே எமர்ஜென்சி வந்த காலகட்டத்திலே கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆட்சி கலைப்பு நடத்தி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாநில மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது காங்கிரஸ் கட்சி. மாநிலத்தில் சுயாட்சிங்கிறதே கிடையாது. அன்றைக்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய கருத்துக்களை கேட்கல, அவங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படலைன்னு சொன்னா அன்றைக்கு ஆட்சிகள் எல்லாம் கலைக்கப்பட்டுச்சு. ஆனா இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியா இருந்தாலும் சரிதான், வாஜ்பாய் அவருடைய ஆட்சியா இருந்தாலும் சரிதான், கடந்த வாஜ்பாய் அவருடைய ஆட்சி காலத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று எத்தனையோ அழுத்தம் கொடுத்த பொழுது கூட அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, அது ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய ஆட்சி போனாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லி ஜனநாயகத்தை காப்பதற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அதே போல இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில ஜனநாயகத்துக்கு என்ன அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு, எத்தனை சோசியல் மீடியாவில், எத்தனை பத்திரிகைகள்ல எவ்வளவு நம்முடைய பிரதமரை பத்தி தரக்குறைவா பேசுறாங்க, எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. தமிழ்நாட்டை பத்தின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை பத்தி சாதாரண ஒரு வார்த்தை பேசினா எஃப்ஐஆர் போடுறாங்க, கைது பண்றாங்க, நைட்டோட நைட்டா போய் தூக்கிட்டு போயிடறாங்க. ஆனா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி எவ்வளவு அசிங்கமா அருவருப்பா, தற்பொழுது கூட நம்முடைய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை பற்றி ஒரு கூட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர்கள் பேசும் பொழுது, பட்டிமன்ற பேச்சாளர்கள் பேசும்பொழுது பார்த்தோம்னு சொன்னா மிக தரக்குறைவான வார்த்தைகளை இந்த நாட்டினுடைய நிதியமைச்சர் மேல, இந்த நாட்டை ஒரு உலகத்துல எத்தனையோ நாடுகள் கொரோனா காலகட்டத்தில் நிதியில பாதிக்கப்பட்ட பொழுதும் கூட, பொருளாதாரத்துல பாதிக்கப்பட்ட பொழுதும் கூட அந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படாம இந்திய நாட்டை பாதுகாத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை எவ்வளவோ கேவலமா பேசியிருக்காங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு விமர்சனம் பண்றாங்க எல்லாரையும். அந்த அளவுக்கு இன்னைக்கு சுதந்திரமா உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, பத்திரிகை சுதந்திரம் இருக்கு, அரசியல்வாதிகள் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் போராட்டம் நடத்தலாம், சுதந்திரம் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகமான முறையில் ஆட்சி நடத்தக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக நாட்டில் கருத்து தெரிவிக்கக்கூடியவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனா ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்ச இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி எதிர்கட்சிகளுக்கும் சரி, பத்திரிகையாளர்களுக்கும் சரி, சுதந்திரம் இல்லாம அடக்குமுறையை கொண்டு வந்த எமர்ஜென்சியை நிலைநாட்டிய பல மாநிலங்களில் ஆட்சி கலைப்பை நடத்திய காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு ஜனநாயகத்தை பத்தி பேசுது. இதை மக்கள் மத்தியில பத்திரிகையாளர்கள் கொண்டு போகணும் அப்படின்னு மட்டும் ஒரு வேண்டுகோளை வைக்கணும்.
சம்பவத்தில் ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கே இப்போ அனுமதி தரது இல்லையா?
இல்ல, கள்ளக்குறிச்சி சம்பவத்துல இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா 60க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. கடந்த ஆண்டு அது மாதிரி உயிரிழப்பு விழுப்புரத்துல, விழுப்புரம் தானே அது, மரக்காணம், விழுப்புரம் மாவட்டம் இது மரக்காணத்துல. ஆனா தொடர்ச்சியா இந்த கள்ளச்சாராயத்தால நல்ல சாராயத்தால கூட சாவுறாங்க. இவங்க விற்கக்கூடிய டாஸ்மாக்ல கூட என்னுடைய சந்தேகம் என்னன்னு சொன்னா, தஞ்சாவூர்ல கடந்த ஓராண்டுக்கு முன்பு 2 பேர் இறந்து போனாங்க. கேட்டா சரக்குல சயனைடு கலந்துருக்கு அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாங்க. இது வரைக்கும் அதுக்கான காரணங்களை காவல்துறை கண்டுபிடிக்கல.
அவங்க விற்கக்கூடிய டாஸ்மார்க் சரக்குலயே கூட கள்ளச்சாராயத்தை கலந்து விற்கிறாங்களா? ஏன்னா அப்படி நடக்கிறதா தான் நமக்கு தகவல் இருக்கு. டாஸ்மாக்ல விற்கக்கூடிய பாட்டில்கள்ல கூட கள்ளச்சாராயத்துல அந்த ஸ்டிக்கரை ஒட்டி அங்க பார் நடத்தக்கூடியவங்களே அந்த சாராயத்தை வாங்கி விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்கு. அதனால கள்ளச்சாராயத்திலையும் இன்னைக்கு உயிரிழப்பு ஏற்படுது அதிகமா. அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய, பதவி விலக வேண்டிய முதலமைச்சர் இன்னைக்கு அந்த பக்கமே போகல, மக்களை பார்க்கல, சந்திக்கல, ஆறுதல் சொல்லல. அனைத்து கட்சிகளும் போயிருக்காங்க. நம்ம நாட்டுடைய முதலமைச்சர் 40 தொகுதிகள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் இதுவரைக்கும் போய் அந்த உயிரிழப்பு ஏற்பட்ட குடும்பங்களை நேரடியாக சந்திக்காதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. அதே நேரத்தில் காவல்துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் அந்த கள்ளச்சாராயம்ங்கிறது. அப்ப அது தவறு இருக்குங்கிறப்ப அதுக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும், வேற யாரும் கிடையாது. அதுவும் கிடையாது. அதற்கு நான் பொறுப்பேற்க மாட்டேன், மக்களையும் சந்திக்க மாட்டேன், மக்களுக்கு ஆறுதல் சொல்ல மாட்டேன், 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தா போறோம். இப்ப பணத்தை கொடுத்து எத்தனை பேர் செத்தாலும் கூட பணத்தை கொடுத்தா போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. நிச்சயமா இதுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை எதிர்கட்சிகள் எல்லாமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா போராட்டம் நடத்துறதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் அரசாங்கம் பண்ணக்கூடிய தவறுக்கு எதிராக போராட்டம் பண்றதுக்கு இங்கதான் சுதந்திரம் இல்லையோன்னு தோணுது. நாங்க பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்துறதுக்கு போராட்டம் அறிவிச்சிருந்தோம். எங்க பார்த்தாலும் எங்களுடைய தொண்டர்கள் அங்கங்க 10 பேர், 20 பேர், 50 பேர், 30 பேர், எத்தனை பேர் ரோட்ல போறாங்களோ பிஜேபி காரணம் தெரிஞ்சா உடனே கைது பண்ணி கொண்டே வச்சு நைட்டு 10 மணிக்கு விட்டுருக்காங்க எல்லா இடங்கள்லையும். பல இடங்கள்ல எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் மேல காவல்துறை அத்துமீறி நடந்திருக்கிறாங்க, தரக்குறைவா பேசியிருக்காங்க, பல இடங்கள்ல பிரச்சனைகள் நடைபெற்றிருக்கு. ஆனா அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க, அது தப்புன்னு சொல்லல. அதிமுகவும் பிஜேபி இப்ப சொல்லக்கூடியது என்ன, எங்களுடைய மாநிலத்தை நேற்று போய் சிபிஐ விசாரணை வேணும், இந்த கள்ளச்சாராய மரணத்துல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்கிறோம். எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் அச்சப்படணும், எதுக்காக பயப்படணும்? இவ்வளவு பெரிய பிரச்சனை, இத்தனை பெரிய போராட்டம் தமிழ்நாட்டில் நடக்குது, எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் நடத்துறாங்க, கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களும் கூட கண்டனம் சில பேர் தெரிவிக்கிறாங்க. அது தோழமை சுட்டுதலா இருந்தா கூட நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடாததுக்கான காரணம் அண்ணாமலை தான் பண்ணாருன்னு ஒரு திசை திருப்ப முயற்சி பண்றாங்க. அண்ணாமலை என்ன பண்றாரு? அண்ணாமலை வந்து போலீஸ் துறையை கண்ட்ரோல்ல வச்சிருக்காரா? காவல்துறையை கண்ட்ரோல்ல வச்சிருக்காரா? அவர் கட்டுப்பாட்டில் இருக்கா காவல்துறை? முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அந்த காவல்துறை அதை தடுக்க தவறுனால்தான் அங்க கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா எங்களுடைய தலைவர் மேல குற்றச்சாட்டு சொல்றது, அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறது இல்ல. இப்படி வந்து மக்களை பத்தி கவலைப்படாத ஒரு ஆட்சி நடக்குது. நாங்க போராட்டம் நடத்தும் போது எங்களை அடக்குமுறையின் மூலமா அந்த போராட்டத்தை அடக்கிடலாம் அப்படின்னு ஆளுங்கட்சி நினைக்குது. கண்டிப்பா முடியாது. பாரதிய ஜனதா கட்சி இந்த அடக்குமுறைக்கு அஞ்சப்படக்கூடிய கட்சி கிடையாது. அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. எல்லா இடத்துலையும் கேஸ் போட்டாங்களோ என்னமோ, ஆனா போராட்டம் நடத்தியிருக்காங்க, ஒண்ணு கூடி இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் ஒரு இடத்துல ஒண்ணு கூடி இருக்காங்க. இந்த அரசாங்கத்தை கண்டிச்சு மைக்க பிடிச்சி பேசியிருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை கூட எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது, அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி இருக்கும் அப்படிங்கிற சந்தேகத்தையும் கூட எங்களுக்கு ஏற்படுது.
இல்ல, இப்ப நீங்க கருப்பு தினம் அப்படின்னு சொல்றீங்க. அதே நேரத்துல நீங்க சமூக நீதி காவலர் விபி சிங்கோட பிறந்த நாளாவும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் இதையும் அதையும் நீங்க கம்பேர் பண்ணக்கூடாது. அவர் வந்து இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய சேவை பண்ண ஒரு பிரதமர், என்ன மக்கள் மத்தியில போற்றப்படக்கூடிய அளவுக்கு ஆட்சி நடத்தின ஒருத்தர். அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு வர்றது தப்பு கிடையாது. அது ஒரு ஆண்டு காலத்துல வருது, இது ஒரு நாள் நடக்குது. இது நம்ம வந்து இது வந்து மக்கள் பாதிக்கப்பட்ட நாள், நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் பாதிக்கப்பட்ட நாள், சுதந்திரம் பறிக்கப்பட்ட நாள் அப்படிங்கிற அடிப்படையில ஆண்டுதோறும் பாரதிய ஜனதா கட்சி இந்த ஜூன் 25ஆம் தேதி அப்படிங்கிறத கருப்பு தினமா நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில நான் வச்சுக்கிறோம்.
இப்போ அதாவது 40 ஆண்டு காலமாக அந்த பகுதியில் வந்து கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்கன்னு அவங்க தரப்புலேயே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கடந்த காலத்தில் ஒரு ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க, தொடர்ந்து பண்ணிருப்பாங்க. அப்போல்லாம் ஏன் கட்டுப்படுத்த தவறிட்டு இப்போ வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குரல் எழுப்புது அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எந்த ஆட்சி காலத்துல இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தால உயிரிழப்புகள் ஏற்பட்டாலும் தப்பு தான். அது திமுக இருந்தாலும் சரிதான், அண்ணா திமுக இருந்தாலும் சரிதான், பிஜேபியா இருந்தாலும் சரிதான். யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தணும். நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கோம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதே மாதிரி அக்கா கனிமொழி அவர்கள்லாம் எப்படி போராட்டம் நடத்தினாங்க, மதுக்கடைகளை மூடணும்னு சொல்லி எந்த அளவுக்கு போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறது நம்ம கண்கூடா பார்த்திருக்கோம். கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கிட்டு போராட்டம் நடத்தினாங்க, விதவைகள் நாட்டில் அதிகமாயிட்டாங்க இந்த கள்ளச்சாராயத்தினால அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு எங்க போணுச்சு அந்த போராட்டம்லாம்? விதவைகள்லாம் இன்னைக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியலையா? அல்லது இன்னைக்கு கருப்பு துணி கட்டிக்கிட்டு அவங்களுக்கு தெரியலையா? அதனால எந்த ஆட்சி இருந்தாலும் அதை பத்தி இல்லை, எந்த ஆட்சி இருந்தாலும் கூட பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும். ஏன்னா இப்ப பார்த்தோம்னு சொன்னா பூரண மதுவிலக்குக்கு மேல போயிடுச்சு. இன்னைக்கு இன்னொரு காலகட்டம் வந்துருச்சு. என்னன்னு சொன்னா டாஸ்மாக்கு கூட பரவாயில்லையோ, கஞ்சா வராம இருக்கணும், அபின் வராம இருக்கணும், பிரவுன் சுகர் வராம இருக்கணும்னு என்னென்ன இருக்கு. இந்த மாதிரியான போதைப் பொருட்களை பயன்படுத்தாம மக்கள் இருந்தா போருமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நம்ம நாட்டில் உருவாயிருக்கு. உண்மையை சொல்ல போனா
மது
இல்ல, இதை பத்தி தெளிவா எங்களுடைய அரசாங்கம் சொல்லியிருக்கு. முறைகேடுகள் நடந்திருந்தா கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறோம். நீட்னால இன்னைக்கு வந்து கண்டிப்பா ஏழை மாணவர்கள் இன்னைக்கு எங்க பக்கத்துல வேதாரண்யம் பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா ஆயக்கரமலங்கிற ஒரு கிராமத்துல அரசாங்க பள்ளிக்கூடத்துல வரிசையா போட்ட போட்டு போர்டு வச்சிருக்காங்க, நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டாக்டர் சீட்டு கிடைச்சிருக்கு. சாதாரண அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு நீட். தவறுங்கிறது எல்லாத்துலயுமே தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தவறே நடக்காது எதுவுமே கிடையாது. தவறு நடக்கும்போது அந்த தவறு செய்தவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா, அந்த தவறை கட்டுப்படுத்துறோமா இல்லையா, மீண்டும் தவறு நடக்காம நாம செயல்படுத்துறோமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. நீதிமன்றமே அதை பத்தி தெளிவா சொல்லியிருக்கு. கண்டிப்பா அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் அரசாங்கம் மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படிங்கிறது எங்க மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
கடந்த ஆண்டு மாநில அரசு சிபிஐ வந்து மாநில அரசு அனுமதி இல்லாமல் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சிபிஐ
அப்புறம் சிபிஐ விசாரணை கேட்டால் எப்படி அவங்க சிபிஐ
அப்படியெல்லாம் இது வந்து அந்த மாதிரியெல்லாம் சொல்ல முடியாது. சிபிஐ வந்து மாநில அரசாங்கத்தினுடைய அனுமதி போட்டிருக்காங்க, அதெல்லாம் சரி, சட்டப்படி அது செல்லுமா, சட்டப்படி அது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறதெல்லாம் அது நீதிமன்றம் முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
இல்லை தீர்மானம் போட்டிருக்காங்க, தீர்மானம் போட்டிருக்காங்க, சட்டசபையில் போட்டிருக்காங்க, சட்டமன்றம் போட்டிருக்காங்க.
நீதிமன்றத்துல இப்போ வந்து பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பா நீதிமன்றத்துக்கு போனாங்க, மாநில அரசாங்கத்தின் மேல வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை குழு சிபிஐ விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னு சொன்னா கண்டிப்பா நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும். அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்கள் போகணும், எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான். இப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு சட்டம் போடுகிற பட்சத்தில் நீதிமன்றத்தின் மூலமா சிபிஐ விசாரணை பண்றதுக்கு மாநில அரசாங்கம் அதுக்கு நமக்கு அனுமதி கொடுக்கலன்னு சொன்னா சிபிஐ என்கொயரியை நம்மளால கொண்டு வர முடியும். சிபிஐ விசாரணை வந்தாதான் இந்த கள்ளச்சாராய வழக்குல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க, யார் யாருக்கு இதுக்கு இதனுடைய தொடர்ச்சி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு அனைத்து கட்சிகளும் கிட்டத்தட்ட நினைக்கிறாங்க.
சார், நீங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போனா இந்த வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
இல்லை, மத்திய அரசு ஒரு கமிஷன் அமைக்கலாம்ல.
ஆனா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அரசே நிவாரணம் கொடுத்துருக்கு. இவங்களால போக முடியுமா நீதிமன்றத்துக்கு?
இல்ல நிவாரணம் கொடுத்தா பொறுமா உயிரை கொடுக்க முடியுமா? ஒருத்தருடைய கணவர் இறந்து போயிட்டாரு, கணவரை கொடுத்துருமா அந்த அரசாங்கம்? ஒரு புள்ள இறந்து போயிட்டாரு, புள்ளைய கொடுத்துருமா அந்த அரசாங்கம்? இல்லை இந்த 10 லட்ச ரூபா வந்து அந்த புள்ள வந்து நாளைக்கு படிச்சு நல்ல ஒரு அந்த இறந்திருக்கக்கூடிய கணவர் கூட ஏதோ ஒரு தொழிலை பண்ணி ஒரு பெரிய பல கோடி ரூபா சம்பாதிக்கலாம். இந்த 10 லட்ச ரூபா எதையும் முடிவு பண்ணாது. இது தற்காலிக அவங்களுக்கு நிவாரணம் தானே தவிர 10 லட்ச ரூபாங்கிறது ஆயுள் காலம் முழுவதும் அந்த குடும்பத்தை காவந்து பண்றதுக்கு பயன்படுமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா முடியாது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதனால நிவாரணங்கிறது ஒரு கண் துடைப்பு, அவ்வளவுதான். அந்த மக்களை அமைதிப்படுத்துவதற்கான அரசாங்கம் கையாளக்கூடிய ஒரு வழி. அந்த நேரத்துல மக்கள் வெகுண்டலக்கூடாது, போராட்டம் நடத்தக்கூடாது, வீதிக்கு வரக்கூடாது, அவங்கள ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு உதவி, அவ்வளவுதானே தவிர அதுக்கு இதுக்கு மக்கள் வந்து தன்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட்ட மாதிரி மற்ற குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்க என்ன தப்பு இருக்குது அதுல?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இப்போ பாமகவோட வெற்றி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக இன்றைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2 முனை போட்டி, சொல்ல போனா வேணா நம்முடைய நாம் தமிழரும் சேர்த்துக்கிட்டா 3 முனை போட்டியா ஏற்பட்டிருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிடலை. இந்த நேரத்துல தான் அந்த கள்ளச்சாராய மரணங்கள், ஏன்னா மக்கள் கொஞ்ச நாள் ஆனா மறந்துடுறாங்க. கொஞ்ச நாள் ஆனா அந்த மக்களுக்கு செஞ்ச துரோகத்தை பத்தி, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய துரோகங்களை பத்தி மறந்துடுறாங்க. ஆனா இப்பொழுது தேர்தல் காலகட்டத்தில் நடந்திருக்கிறதுனால இதனுடைய தாக்கமும் கூட ஏற்பட்டு கண்டிப்பா அந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அந்த முன்னாள் நீதிபதி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, பள்ளிக்கூடத்தில் கயிறு கட்டக்கூடாதுன்னு.
அவரு முன்னாள் நீதிபதியா இல்ல முன்னாள் கம்யூனிஸ்ட் திமுகவான்னு தெரியல.
நீதிபதி சந்துருவோட அறிக்கை.
ஏன்னா அவருடைய கருத்து வந்து ஒட்டுமொத்தமா மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு கருத்தா தான் இருக்கு. கையில கயிறு கட்டுறது, நான் இப்ப கட்டியிருக்கேன் ஒரு கயிறு சிவப்பு கயிறு, ஒரு கயிறு வெள்ளை கயிறு, ஒரு கயிறு பச்சை கயிறு, 3 கயிறு கட்டியிருக்கேன். நான் என்ன ஜாதி? வேற யாராவது அவர் சிவப்பு கயிறு கட்டியிருக்காரு. ஆளாளுக்கு 4-5 கயிறு கட்டியிருக்கோம். கயிற்றை வச்சு எப்படி ஜாதியை முடிவு பண்ணுங்கிறது சில பள்ளிக்கூடங்கள்ல அந்த மாதிரி நடவடிக்கை இருக்குன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடத்துல மட்டும் நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வலியுறுத்திருக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி அறிக்கையா கொடுக்கணும் இல்லை, அரசாங்கம் அந்த பள்ளிக்கூடங்கள்ல அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கைகளோ அதை எடுத்திருக்கலாம். அந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய மாணவர்கள் மேல மிக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கலாம், சஸ்பெண்ட் பண்ணலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா ஒட்டு மொத்தமா கையில கயிறு கட்டுறதே தவறு, பொட்டு வைக்கிறதே தவறு. இதைத்தான் எங்க ஆட்கள் கேட்கறாங்க. என்னன்னா, இப்ப ஒருத்தன் வந்து டாலர் போட்டு வர்றான், நான் வந்து முருகன் படம் போட்டிருப்பேன் உள்ளர, சரிதானே? இன்னொருத்தன் சிலுவை போட்டிருப்பான், இதெல்லாம் போடக்கூடாதா?
இது என்ன அறிக்கைங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியல.
இல்லை, பள்ளிக்கூடத்தில் ஜாதிய பேருக்குலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு
எதுக்காக இந்த அறிக்கை கொடுக்கப்பட்டுச்சு?
கல்வி நிறுவனங்கள்ல சீர்மரபினர் பள்ளி, திராவிடர்.
ஜாதி பேர்னா ஜாதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப பல சமுதாயங்கள் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. இப்ப நாடார் உறவின் முறை பள்ளிக்கூடம் இருக்கு. இப்ப இங்க வாண்டையார் பள்ளிக்கூடம் கல்லூரி இருக்கு. இப்ப வாண்டையார் எடுத்துட முடியுமா? நம்ம வாண்டையார்னு போட்டிருக்கு, இது ஒரு ஜாதியை குறிக்குது, அதனால அவர் தனிப்பட்ட அவருடைய நிறுவனம், அவர் அதுல வந்து வாண்டையார் கல்லூரி போட்டிருக்காரு. நீங்க அதுக்காக அந்த வாண்டையாருங்கிறத எடுத்துட முடியுமா? அங்கங்க இது மாதிரி பல சமுதாயத்தின் பேர்ல அந்த சமுதாயத்தினுடைய மாணவர்களுடைய படிப்புல கவனம் கொடுக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக அந்த சமுதாயம் எல்லாம் சேர்ந்து அதுக்கான நிதியை கலெக்ட் பண்ணி அங்க பள்ளிக்கூடங்களை கட்டி நடத்துறாங்க. இதெல்லாம் மிக மிக தவறான ஒரு அறிக்கை. அவர் ஒரு முன்னாள் நீதிபதி அந்த அறிக்கை கொடுத்திருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. இது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்துவதற்கான இந்து மதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு சாதாரண நக்சலைட் செய்யக்கூடிய வேலையை ஒரு முன்னாள் நீதிபதி செஞ்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கள்ளுக்கடை திறக்கிறதுக்கு ஏதாவது பரிந்துரை?
அது நாங்க கேட்கிறோம், எங்க கட்சி கோரிக்கை வைக்குது. உண்மையா உங்களுக்கு வந்து பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை உடனடியாக 100% டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணா என்ன ஆகும்? பல குடிகார மண்டல் ஆயிரும், சில பேர் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா டாஸ்மார்க் குறைக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதே குறைக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க கள்ளுக்கடைகளை திறந்தா விவசாயிகளுக்கும் அது துணையா இருக்கும். இந்த மாதிரி பெரிய தொழிலதிபர்களுக்கு மட்டும் துணையா இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பல சாராய ஆலைகளை நடத்தக்கூடிய அமைச்சர்களுக்கு மட்டும் துணையா இருக்காம சாதாரண விவசாயிகளுக்கு, பனை தொழிலாளர்களுக்கெல்லாம் ஒரு உதவியா இருக்கும். அதனால கள்ளுக்கடைகளை திறக்கணும் அப்படிங்கிறது நம்ம அரசாங்கத்தினுடைய, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை. கள்ளுக்கடையை திறக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா டாஸ்மாக்கை முழுமையா மூடணும். அது மாதிரி இந்த போதைப் பொருட்கள் நடைமாட்டத்தை முழுமையா கட்டுப்படுத்தணும். ஏன்னு சொன்னா இப்ப நகர் பகுதிகள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் சீரழியக்கூடிய நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப மோசமான நிலையை நோக்கி தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. இளைஞர் சமுதாயம் போயிட்டு இருக்கு. வரக்கூடிய இளைஞர் சமுதாயத்துக்கு நிதானம் இருக்குமா, ஆண்மை இருக்குமா, எல்லாமே கேள்விக்குறியா இருக்கு. அதனால அரசாங்கம் இதுல எல்லாம் ரொம்ப கவனம் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும்.
ஓகே, நன்றி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.